ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ எனக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை நான்காம் வார்த்தை, ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான வார்த்தை. ஸ்காட் மாமாவுக்கு தெரியும். இந்த வார்த்தை தான் பல பிரச்சனைகளுக்கு உருவாகிறதுக்கு உண்டான காரணங்கள். எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கிற வார்த்தை. முதல்ல வார்த்தைக்குள்ள போயிடலாம். மார்க் பதினஞ்சு முப்பத்தி நாலு.
ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏ எலோயி எலோயி லமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? இதுதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏசப்பாவையே தேவன் கைவிட்டாரு, நீங்க அவரை நம்பிட்டு இருக்கீங்களா அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது தேவனும் இயேசுவும் ஒன்றுதான் என்று. இப்ப இந்த வார்த்தை மட்டும் மார்க்கு சுவிசேஷத்துல அரேபிய மொழியில எழுதப்பட்டிருக்கு. அரேபிய மொழின்றது அந்த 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 ச- சமயத்துல வந்து பாலஸ்தீனத்துல பேசின அந்த வார்த்தை. அதே வார்த்தையில இயேசு வந்து அதே வார்த்தை சொன்னார், ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானி என்று பேசினார். அதே மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறு அதிகாரத்துல வந்து அதே திருப்பி கிரேக்க பாஷையில எழுதியிருக்கிறாங்க.
ஒன்பதாம் மணி நேரத்திலே இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
அர்த்தமாம். ஆமா. ஏலோயி என்றால் என் தேவனே என்ற அர்த்தம். லாமா சபக்தானி என்றால் ஏன் என்னை கைவிட்டீர் என்ற அர்த்தம். சிலுவையில இயேசு அறையப்பட்ட நேரம் மூன்றாம் மணி நேரம். இந்த வார்த்தை சொல்லப்பட்ட நேரம் ஒன்பதாம் மணி நேரம். அப்போ சிலுவையில் அவர் எவ்வளவு நேரம் தொங்கிட்டு இருக்கிறாரு? காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை அவர் தொங்கப்பட்டிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை இருக்கு, ம- மத்தேயு இருபத்தி ஆறு ஐம்பத்தி மூணு.
நான் இப்பொழுது என் பிதாவை வேண்டிக் கொண்டால் அவர் பன்னிரண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா?
ஆமா, அவருக்கு என்ன சொல்றாருன்னா, அது என்ன ச- சம்பவம்னா, அவரை வந்து காவலாளிகள் வந்து வராங்க அவரை ப- பிடிக்கிறதுக்கு. அப்போ வந்து சீஷர்கள் ஒருவர் என்ன பண்றாரு, காதை அறுத்துருவாரு. காதை அறுத்த உடனே இயேசு கூப்பிட்டு சொல்லுவாரு, நீ எதுக்கு இவ்வளவு அவசரப்பட்ட? நான் என் தேவனை கூப்பிட்டா அவரு எத்தனை பேரை
பன்னிரண்டு.
பனி
இரண்டு
லேகியோன்னா
அவர் பன்னிரண்டு லேகியோனுக்கு அதிகமான தூதரை என்னிடத்தில் அனுப்ப மாட்டார் என்று நினைக்கிறாயா?
ஆமா, பன்னிரெண்டுக்கு அதிகமான தூதர்களை என்னோட எனக்கு எனக்கு சப்போர்ட்டுக்கு அனுப்ப மாட்டாரான்னு சொல்லி, எது நான் கூப்பிட்டா அனுப்ப மாட்டாரான்னு சொன்ன அதே கடவுள், அதே தேவன் இயேசு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லிட்டு இன்னொரு இடத்துல சொல்றாங்க. இது எதுக்காக இந்த வார்த்தை சொல்றாங்கன்னா, இந்த இந்த நேரம், அந்த சூழ்நிலை ரொம்ப முக்கியமான சூழ்நிலை. காலையில மூணு மணிக்கு, காலை ஒன்பது மணிக்கு முதல் நமக்கு நம்ம சொல்ல போனோம்னா ஒன்பது மணிக்கு நமக்கு சிலுவையில் அறையப்படுறாங்க. நண்பகல் நேரத்துல இருள் சூழ ஆரம்பிக்குது. அந்த இருள் இருள் வந்து அது வரைக்கும் யாருமே பார்க்காத பகல், நண்பகல் சொல்லும் போது அந்த நேரத்துல என்ன ஆகுது? இருள் சூழுது. இருள் சூழ்ந்து அந்தகாரம் ஏற்படுது. அந்த நேரத்துல என்னெல்லாம் நடந்திருக்குன்ற ஒரு சின்ன சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். உலகத்துல உள்ள எல்லா பாவங்களும் அவர் மேல என்ன பண்ணுது? வந்து விழுகுது. இந்த நேரத்துல தேவன் என்ன பண்றாரு? வெளிச்சமா இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு? அவர் பார்க்கும்போது வெளிச்சம், அந்த வெளிச்சம் அவரை விட்டு கடந்து போறதுனால இந்த உலகம் முழுவதும் என்னவா மாறுது? இருளா மாறுது. அப்ப இருளா மாறும்போது அந்த இடத்துல படுற வேதனை சூழ்நிலை இருக்கு. இதே அந்த இருளாகிற அதே நேரத்துல இயேசுவும் உடல் வலியில பாதிக்கப்பட்டார். அடிச்சாங்க, நொறுக்கப்பட்டாங்க, அவர் சிலுவையில தொங்குறாங்க. உடல் வலியினாலையும் ஏளனம் பேசினாங்க எல்லாருமே. அதனால மன வலியினாலையும் அதே மாதிரி அவர் தேவனா தேவனாக இருக்கிறார். ஆன்மீக இது மூணு விதமான போராட்டம். உடல் வலியினாலையும் போராட்டம், மன வலியினாலும் போராட்டம், ஆன்மீகத்தினாலும் போராட்டம். இப்படி இந்த இந்த சூழ்நிலையில தான் அவர் சொல்றாரு. இந்த வார்த்தையை ஆழமா கூக்குரலோட சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். இப்ப இந்த வார்த்தை சொல்லும் போது இது என்னவா இருக்குதுன்னா, இது தேவனோட மனித தன்மையை வெளிப்படுத்துது. தேவன் தேவன கடவுள் நிறைய அற்புதம் எல்லாம் செஞ்சாரு. முன்னாடி நம்ம சொன்னோம், நான் கூப்பிட்டேன் எல்லாம் நடக்காது, எத்தனை பேர் வரமாட்டாங்க எனக்கு சப்போர்ட்டுக்குன்னு சொன்னாலுமே, ஆனா அதெல்லாம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு தேவன் தன் மனித தன்மையோட இருந்தாரு. அப்போ இந்த மனித உணர்வுன்னு ஒண்ணு இருக்கு. சோ இந்த மனித உணர்வு என்னன்னா தனிமை, வேதனை, அவருக்கு பாடுகள் இருக்கும், யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை, அவர் மட்டும் தொங்க தொங்கிட்டு இருக்கிறார், சிலுவையில் அறையப்பட்டு அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு இருக்கிறாரு, யாரும் நமக்கு காப்பாற்றல. இதுக்கெல்லாம் மீறி கைவிடப்பட்ட உணர்வு. அவர் யாருமே இப்ப காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை. இதேதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் இப்படி நம்ம இப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம். இயேசு எல்லாத்துக்கும் முன்மாதிரியா இருந்தாரு. அவரோட பின்பற்ற வேற எதுவும் இல்லை, ஃபாலோ ஜீசஸ்ன்னு சொல்லி எதுக்கு நம்ம சொல்றோம்னா, அவர் எப்படி நம்ம வாழணுன்றதை அவர் அழகா நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாரு. அப்படி சொல்லும் போது இயேசு நம்மை போலவே துன்பத்தை உணர்ந்தார்.
அவர் மற்றதெல்லாம் நமக்கு சொல்லிட்டாரு. நம்ம வலி அவர் வலி தெரியணும் இல்லை. நமக்கு நம்ம வந்து நமக்கு வர கைவிடப்பட்ட சூழ்நிலையை அவர் உணரணும். நமக்கு அப்பதான் தெரியும். நான் சொல்ல, குழந்தைகிட்ட போயிட்டு நம்ம வந்து சுடுன்னு சொன்னா தொடாத, அது சுடுன்னு ஏன் சொல்லி நம்ம ஆல்ரெடி தொட்டு பார்த்துருக்கோம். நமக்கு அது சுட்டதுனால நம்ம குழந்தைக்கு என்ன சொல்றோம், தொடாத நம்ம தள்ளி வைக்கிறோம். அப்போ நம்ம சுடுபட்டிருக்கோம். அப்ப அந்த வலி வேதனை இயேசு அறிஞ்சிருக்காரு. நீங்கள் எபிரேயர் நாலு பதினாறு பதினஞ்சாவது வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் நாலு பதினஞ்சு.
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
நம்முடைய பலவீனங்களை குறித்து.
நம்மை போல எல்லாவற்றிலும் சோதிக்கப்பட்டோம். நம்மை போலவே நம்ம பண்ணிருக்கோம். நமக்கு என்ன இருக்கு? சூழ்நிலை வந்திருக்கு, கஷ்டங்கள் வந்திருக்கு, வேதனைகள் வந்திருக்கு, பாடுகள் வந்திருக்கு, கைவிடப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கு. அந்த நம்மை போலவே அவரும் என்ன பண்ணாரு? சோதிக்கப்பட்டார். பாவம் இல்லாதவராக இருக்கிற பிரதான ஆசாரியர் ஆசாரியர் யாருக்கு இருக்கா? நமக்கு இருக்கிறார். அதுதான் இந்த நீங்கள் நம்ம தனிமையா இருக்கிறோம், கைவிடப்பட்டு இருக்கிறோம். இயேசு அந்த வேதனையும் அந்த சூழ்நிலையும் புரிந்திருக்கிறார். அந்த புரிந்திருக்கிற சூழ்நிலை தான் நமக்கு வந்து இது இந்த மனித தன்மையில என்ன பண்றாரு? வெளிப்படுகிறார். தேவன் புனிதமானவர். அவர்கிட்ட என்ன இல்லை? பாவம் சுற்றமா இல்லை, பாவம் உணர்வு உறவு கொள்ள முடியாதவர். இருந்தாலும் ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒண்ணு, அவர் பாவம் பாரா சுத்த கண்ணன்.
நாம் அவரும் தேவனுடைய நீதியின் பிள்ளையாக பாவம் அறியாத அவரே நமக்காக பாவமானார்.
தேவன் என்ன பண்றாரு? பாவம் அறியாத அவரே நமக்காக பாவமானார். இது வரைக்கும் இயேசு நிறைய அற்புதம் செஞ்சிருக்கிறாரு. ஆனா பாவத்தை மட்டும் அவர் என்ன பண்ணல? அறியவில்லை. அப்போ மத்த எல்லாரும் உணர்ந்திருக்கிறாரு, எல்லாரும் நம்ம கூட வாழ்ந்திருக்கிறாரு. அந்த பாவத்தோட வலி வேதனை என்னன்றது நமக்கு தெரியவே இல்லை, இயேசுக்கு தெரியவே இல்லை. தேவன் பரிசுத்தர். தேவனிடத்திலிருந்து என்ன பண்ணுது? அந்த பாவம் பிரிக்குது. நம்ம வாழ்க்கையில எப்படிதான், நம்ம வாழ்க்கையில பாவம் வந்துட்டு என்ன ஆகும்? தேவன் நம்ம விட்டு விலகி போவார். பாவம் இருக்கிற இடத்துல என்ன இருக்க மாட்டாரு? தேவன் இருக்க மாட்டாரு. அப்படி போலதான் இந்த தேவன் வந்து இயேசு மேல அந்த சூ இருள் சூழ்ந்த நேரத்துல பாவம் எல்லாமே வந்து அவர் மேல வந்த உடனே தேவன் ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணிட்டாரு? அவர்கிட்ட விலகிட்டாரு. தேவன் இயேசு பாவம் அறியாத மனிதர் இருந்தாலும் இந்த உலகத்தின் பாவங்கள் எல்லாம் அவர் மேல சூழும் போது அவர் என்ன பண்றாரு? பாவத்தை அறிய முடியாம தேவன் விலகி போறாரு. இப்படிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் துன்பங்கள், நம்மளோட வாழ்க்கையில தனிமைகள், நம்மளோட வாழ்க்கையில கைவிடப்பட்ட சூ சூழ்நிலைகள், உணர்வுகள் நாம் அனுபவிக்கும் போது இயேசு நம்மோடு இருக்கிறார். அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஏற்கனவே இயேசு அந்த வலியை உணர்ந்திருக்கிறார். இயேசு அந்த வலியை நமக்கு என்ன பண்ணிருக்கிறாரு? புரிந்திருக்கிறார்.
இந்த இந்த மோசமான சூழ்நிலையிலையும் இயேசு அவர் வேற யாரையும் தேடல. யாரை தேடினாரு? என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? அவருக்கு அந்த அந்த வலியும் அந்த வேதனையும் அந்த பாவத்தோட கொடூரத்தையும் எல்லாம் அனுபவிச்ச உடனே இதுவரைக்கும் பார்த்த முகம் இல்லாம அவர் முற்றிலும் மனிதரா மனித தன்மையோட என்ன பண்ணணும், வாழணும். நம்மளும் அப்படிதானே. நம்ம சூழ்நிலை வரும்போது யாரு எனக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுவா, நம்ம கஷ்டத்துல யார் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான்னா அவர் நம்ம முன்மாதிரியா வாழ்ந்த மாதிரி இந்த நேரத்திலும் யாரை கூட சொல்றாரு, இயேசு என் தேவனே என்று அழைத்தார். அது போலதான் நம்மளும் என்ன பண்ணணும், நம்ம கஷ்ட நேரத்திலையும் நம்ம துன்ப நேரத்திலையும் நம்ம வேதனையை நோக்கி யாரை கூப்பிடணும்? என் தேவனே, நம்மளோட தேவன், நம்ம தேவன். அவர் சொல்றாரு என் தேவன், it's my God, my Lord. So நமக்கு எ- நம்மளோட வாழ்க்கையிலும் எவ்வளவு இருளாத சூழ்நிலை இருந்தாலும் தேவன் நம்ம என்ன பண்ணல, கைவிட பண்ணல. இயேசு உங்களுக்காகவும் எனக்காகவும் நமக்காகவும் என்ன பண்ணாரு? சிலுவையில வெற்றி சிறந்தார். இத்துடன் இந்த வார்த்தை நான் முடிக்கிறேன். ஆமென்.
நல்ல நல்ல ஒரு அழகான வார்த்தை.